மான்விழியின் மயக்கமென்ன அத்தியாயம் 5. இரவினை நெருங்க வீட்டின் முள் முற்றத்தில் அமர்ந்து தன் குழந்தைகளுக்கு பாடம் சொல்லிக் கொண்டிருந்த வித்யா தன் மாமனார் வீட்டுக்குள் நுழைவதைக் கண்டார். வாங்க மாமா, நான் போய் குடிக்க தண்ணி கொண்டு வரேன் என்றவாறு தண்ணீர் எடுக்கச் செல்ல தன் தந்தையின் முன் அமர்ந்தனர் இருவரும். என்னப்பா, போன காரியம் என்னாச்சு? அவங்க என்ன சொன்னாங்க? சங்கரமூர்த்தி அப்புச்சி கேட்க, அத்த மாமா வந்துட்டாங்க என்றவள் அவருக்கு செம்பில் தண்ணீர் எடுத்துக்கொண்டு செல்ல அவளின் பின்னே மற்ற மூவரும் சென்றனர். இந்தாங்க மாமா என்றவாறு இருவருக்கும் தர அதனை வாங்கி பருகியவர் தன் தந்தை மற்றும் மற்ற அனைவரும் தன் பதிலுக்காக காத்திருப்பதை அறிந்தனர். மாதவா! நாராயணன் குரல் கொடுக்க அடுத்த நொடி மூச்சு வாங்க அவரின் முன் நின்றான் மாதவன். என்னையா சொல்லுங்க. போய் உன் தம்பியை கூட்டிட்டு வா, எல்லார்கிட்டையும் முக்கியமான விஷயம் பேசணும் என்க. சரிங்க ஐயா என்றவன் தன் தம்பியின் அறைக்கு செல்ல ரெங்கநாயகி ராஜேஸ்வரி இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டு என்னவாக இருக்கும் என யோசிக்க ஆரம்பித்தனர். ஏலே தனஞ்சலியா, உன் ஐயா கூப்பிடுறாரு வாடா. படுத்திருந்தவனின் அருகில் சென்று மாதவன் அழைக்க, ஐயா வந்துட்டாங்களா? என்னை ஏன் கூப்பிட்டாரு? வேகமாய் எழ அடிபட்டதை மறந்தான். வழியில் ஆ கைகளை பிடித்து கொண்டு கத்தியவன் மெல்ல எழ அவனை அழைத்து கொண்டு சென்றான் மாதவன். யோசனையுடன் முற்றத்திற்கு வந்த தனஞ்செழியன், சொல்லுங்க ஐயா, கூப்பிட்டீங்களாமே என்க. ஆமா, நீங்க எல்லாரும் போன காரியம் என்னாச்சுன்னு தெரிஞ்சுக்க நினைப்பீங்கல்ல, அதை சொல்லத்தான் உன்னையும் வர சொன்னேன். நான் இன்னைக்கு போன இடத்துல அவங்களுக்கு ஒரு வாக்கு கொடுத்துட்டு வந்திருக்கேன். இதுக்கு நீங்க எல்லாரும் சம்மதம் சொல்லணும். யாராவது மீறினா அப்புறம் இந்த நாராயணன் உயிரோட இருக்க முடியாது என்க. ஐயோ, என்ன பேச்சு இது என அங்கிருந்த அனைவருமே பதறினார். ஐயா, உங்களோட வாக்கை காப்பாற்ற வேண்டிய பெத்த பிள்ளைகளான எங்களோட கடமை ஐயா. அதுக்கு போய் நீங்க ஏன் ஐயா இப்படியெல்லாம் பேசுறீங்க? மாதவன் கேட்க, நான் சொல்ல போற விஷயம் அப்படி என்றவர் தன் கொடுத்த வாக்கை தவிர தான் சென்றதிலிருந்து அங்கே நடந்த அனைத்தையும் முதலில் கூறினார். அதை கேட்ட அனைவருமே அதிர்ச்சியாகி கவலையுடன் அவர்களின் நிலையை எண்ணி வருத்தப்பட்ட தான் ஆதங்கம் அவர்களை எந்த நிலைக்கு கொண்டு சென்றது விட்டிருக்கிறது என்றெண்ணி தவித்தார் சங்கரமூர்த்தி. தன்னை காத்தவருக்கு அவரின் குடும்பத்துக்கும் இத்தனை பெரிய துரோகத்தை தன் குடும்பம் செய்து விட்டோமே என்ற நினைப்பில் குற்ற உணர்வில் தவித்தான் தனஞ்செழியன். ஐயா, நம்மளால முடிஞ்ச வரைக்கும் உதவி பண்ணலாம் மாதவன் கூற, இதைத்தான் உன் சித்தப்பாவும் சொன்னான். ஆனா அவங்க அதை விரும்பல.
அத நான் அவங்களுக்கு ஒரு வாக்கு கொடுத்துட்டு வந்திருக்கேன். என்ன வாக்குடா? சங்கரமூர்த்தி அப்புச்சி கேட்க, நான் இன்னைக்கு அவங்க பொண்ணுக்கு நம்ம தனஞ்செழியனை கட்டி வைக்கிறேன்னு வாக்கு கொடுத்துருக்கேன். இது நடந்தே ஆகணும் கூறி அங்கிருந்த அனைவர் தலையிலும் குண்டை தூக்கி போட்டார். ஏங்க நீங்க யாரை கேட்டு இப்படி ஒரு முடிவெடுத்தீங்க? எங்க யாருக்கும் இதுல சம்மதம் இல்லை. முதல் முறையாக தன் கணவனை எதிர்த்து பேசினார் ரெங்கநாயகி. ஆமா மாமா, அக்கா சொல்ற மாதிரி இதுல எனக்கும் விருப்பம் இல்லை. ராஜேஸ்வரி மெல்ல தலை குனிந்து கூறினார். ஏன் விருப்பம் இல்ல? வேகமாய் எழுந்து கோபத்துடன் நாராயணன் கத்தி கேட்க பதறிய ராஜேஸ்வரி சற்று பின்னகர தன் மனைவியை கண்டு முறைத்தார் வெங்கடாச்சலம். பேச வேண்டிய தனஞ்செழியனோ அமைதியாக இருக்க தைரியத்தை வரவழைத்த ரெங்கநாயகி, ஏங்க நீங்க பிராயச்சித்தம் பண்ணணும்னு நினைக்கிறது சரிதான். ஆனா நாளைக்கு 4 பேர் 4 விதமா பேசுவாங்க. என் சம்மந்தி வீட்டுக்காரங்க கூட நம்மளை தப்பா பேச மாட்டாங்களா? கோபமாக கேட்க, என்ன பேசுவாங்க நினைக்கிற ரெங்கநாயகி? தன் மனைவியை பார்த்து கடிந்து கொண்டு கேட்டார். அந்த பொண்ணு என்ன ஜாதியோ, ஊர் பேர் தெரியாத யாரோ வீட்டு பொண்ண நம்ம வீட்டு மருமகளா எப்படி கொண்டு வர முடியும்? சொந்த பந்தம் விட்டு போகும்னு நினைக்கிறீங்களா? அந்த பொண்ணு மருமகளா வந்து நம்ம குடும்பத்துக்குள்ள எதுவும் பிரச்சனை வந்தா என்ன பண்ணுவீங்க? உங்களுக்கு தான் இந்த ஊரோட விதிமுறைகள் தெரியும்ல. நாளைக்கு நம்ம குடும்பத்துல எல்லாரும் ஏச்சு பேசுவாங்க. நான் ஊருக்குள்ள காலடி எடுத்து வச்சதுல இருந்து நீங்க தானே இத்தனை நாளா ஜாதி ஜாதின்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க. இப்ப மட்டும் எங்க போச்சா அந்த ஜாதி? ரெங்கநாயகி கேட்க சங்கரமூர்த்திக்கும் அதே நியாயம் இருப்பது போல் தோன்றியது. ஐயா, ரெங்கநாயகி சொல்றது மாதிரி இதனால் வேற வேத்த ஜாதி மனுஷங்க யாருமே பஞ்சம் பிழைக்க கூட நம்ம ஊருக்குள்ள நுழைய விட்டது கிடையாது. அப்படி இருக்கும்போது இந்த ஊரையே ஐயனார் மாதிரி காப்பாத்துற நம்ம குடும்பத்துக்குள்ள எப்படி ஐயா? சங்கரமூர்த்தி அப்பச்சி கேட்க, ஏப்பா நீங்களும் ஏன் இப்படி பேசுறீங்க? எவனோ ஒரு வெளியூர்காரன் வளர்த்த ஆடு மாடு எல்லாம் சந்தைக்கு போய் வாங்கிட்டு வந்து வளர்க்குறோம். ஏன் நம்ம சாப்பிட்ற காய்கறி கூட வேற ஜாதிக்காரன் வளர்த்ததா தானே இருக்கும். அப்போ நம்ம ஏன் சாப்பிடணும்னு சொல்லுங்க. இன்னும் எத்தனை நாளில தான் நீங்க இந்த காரணம் சொல்லியே அந்நிய யாரோட சகவாசமும் வச்சுக்காம இருக்க போறீங்க சொல்லுங்கப்பா. ஐயா, நீ சொல்றது சரிதான் ஐயா. ஆனா ஊர் நியாயம்னு ஒண்ணு இருக்குல்ல. நம்ம தனாக்கு இதுல சம்மந்தம் இருக்கணும்ல. ரெண்டு பேருக்கும் ஜாதக பொருத்தம் வேற இருக்கணும்ல, பொருந்தணும்ல. முதல்ல மனப்பொருத்த பொருந்தினா மட்டும் போதும். இப்ப என்ன, ஊர்க்காரங்க சம்மதம் சொல்லணும் உங்களுக்கு, உனக்கு என்ன சம்மதம் சொல்லணும், அவ்வளவுதானே? தன் தந்தை மற்றும் மனைவியிடம் கேட்க, ஆமாப்பா சங்கரமூர்த்தி அப்புச்சி பதில் கூற தன் மகனை கண்டு திரும்பினார் நாராயணன். தனா, எனக்கு ஒரு சத்தியம் பண்ணு. நான் உயிரோட இருக்கணும்னா நான் கொடுத்த வாக்க நீ காப்பாத்தியே தீருவேன்னு தன் மகனின் முன் கை நீட்டி கோபத்துடன் கேட்க, பெரியப்பா, என்ன பேச்சு பேசுறீங்க? எங்க எல்லாருக்கும் நீங்க தான் குலசாமி. உங்களோட விருப்பம் இதுதான்னா உங்க வாக்கை காப்பாத்துறதுக்கு எவனையும், ஏன் இந்த ஊர்க்காரங்களையும் கூட நான் எதிர்த்து நிற்பேன். எனக்கு இந்த கல்யாணத்துல முழு சம்மந்தம் என்றவாறு அவருக்கு சத்தியம் செய்து கொடுத்தான் தனஞ்செழியன். தன் மருமகள் இருவரையும் காண, இப்படி ஒரு கொடுமை கிடைக்க நாங்க கொடுத்து வச்சிருக்கணும் மாமா. அதுவும் நீங்க எனக்கு மாமனாரா வர்றதுக்கு கண்டிப்பா நாங்க எங்க வீட்டுல பேசுறோம். அப்பாவை இழந்து தவிக்கிற அந்த பொண்ணுக்கு நாங்க நிச்சயமா ஆறுதலா இருப்போம் மாமா, உறுதியுடன் இந்துமதி வித்யா கூற அவர்கள் எண்ணி அங்கிருந்த அனைவருமே பெருமிதம் கொண்டனர். நாளைக்கு நான் இதை பத்தி ஊர்க்காரங்க கிட்ட எல்லார்ட்டையுமே பேசி சம்மதம் வாங்கிடுவேன். நல்ல நாள் பாருங்க ரெண்டு பேரும் இந்த வீட்டுக்கு புது மருமகளை கூட்டிட்டு வர்றதுக்கு. ராஜேஸ்வரி மற்றும் தன் மனைவியுடன் ரெங்கநாயகியிடம் கூற மெல்ல தலையசைத்தனர் இருவரும். அதன் பின் அனைவரும் அவரவர் வேலையை பார்க்கச் செல்ல யோசனையுடன் தன் அறைக்குள் நுழைந்தான் தனஞ்செழியன். மனம் முழுவதும் முகம் தெரியா அந்த பெண்ணின் மேல் பரிதாபம் தோன்ற அவள் நிச்சயம் இதற்கு சம்மதிக்க மாட்டாள் என்று மனம் கூக்குரலிட ஏனோ அவள் சம்மதிக்க வேண்டும் என வேண்டினான். அவளின் இரத்தம் தன் உடலில் பாய்ந்தோட அவளின் தந்தை அவளுக்கு காட்டிய பாசத்தை விட பன்மடங்கு அதிகம் தான் அவளுக்கு அவளின் குடும்பத்துக்கும் காட்ட வேண்டுமென நினைத்தான். சுவரில் சாய்ந்து தலையில் கை வைத்து அமர்ந்து கொண்டிருந்த தன் அன்னையை கண்டவர் அவரின் நிலையை எண்ணி மனதிற்குள் அழுது கரைந்தாள் மகிழ்வதனி. அதை வெளிக்காட்டாமல் மறைத்தவள் தன் தம்பி தங்கைக்கு இரவு உணவளித்து அவர்களை படுக்க அனுப்பியவள் அன்னையின் அருகில் அவருக்கு உணவுடன் வந்தாள். அவர் அருகில் அமர்ந்தவள், அம்மா இந்தாங்க கொஞ்சம் சாப்பிடுங்க, இன்னும் எத்தனை நாள் தான் இப்படியே இருக்க போறீங்க? எங்களுக்கு இப்போ நீங்க மட்டும்தாம்மா இருக்கீங்க, ப்ளீஸ்மா. தன் அன்னையிடம் கெஞ்சி அவருக்கு ஊட்ட முயல, நீ சாப்பிட்டே அடி? ம் சாப்பிட்டேம்மா என்றவாறு அவருக்கு ஊட்டினாள். ஐயோ, உங்க மூணு பேரையும் நான் எப்படிடி கரை சேர்க்க போறேனோ, இப்படி தவிக்க விட்டுட்டு போயிட்டாரே இந்த மனுஷன். இந்த 15 நாட்களாகவும் இதையே புலம்பிக் கொண்டிருந்தார். மாலையில் வந்த அந்த பெரிய மனுஷர்கள் கூறியது ஞாபகம் வர, அம்மாடி நான் உன்கிட்ட ஒன்று கேட்கணும். அவள் ஒத்துக்கொள்ள மாட்டாள் என்பதை அறிந்தே கேட்க ஆரம்பித்தார். என்னம்மா சொல்லுங்க. சாயந்தரம் அவங்க வந்தாங்களே, என்கிட்ட போகும்போது ஒன்று சொன்னாங்க, நம்ம கிட்ட இருந்து அதுக்கு நல்ல பதிலா வரும் நம்பி போறேன்னு வேற சொல்லிட்டு போனாங்க. ஆமா, அவங்கள பத்தி பேசாத, அவங்க கொடுக்குற எதுவும் நமக்கு வேண்டாமா, இன்னும் கொஞ்ச நாள் தாம்மா, அப்புறம் நான் ஏதாவது ஒரு வேலைக்கு போயிடுவேன், நமக்கு கஷ்டம் இல்லைம்மா, நான் நம்ம குடும்பத்தை நல்லா பாத்துக்கிறேம்மா தைரியத்துடன் கூற, பொண்ணும் பொருளும் தரேன்னு சொல்லல மகிழு, பொண்ணு வேணும்னு கேக்குறாங்க.
எங்க புரியலம்மா, நீங்க என்ன சொல்றீங்கன்னு. அவங்க பையனுக்கு உன்னை பொண்ணு கேட்குறாங்கடி. எனக்கு கூட இது நல்ல விஷயமா தான் தோணுது என்றவர் அவர் கூறிய அனைத்தையும் கூற வேகமாய் எழுந்து நின்றார். என் உயிரே போனால் நான் இதுக்கு சம்மதிக்க மாட்டேன். அவங்க என் அப்பாவை கொன்னவங்கம்மா, கொலகார குடும்பத்துக்கு நான் போகணும்னு நினைக்கிறியா? நான் அங்க போய் உயிரோட இருப்பேன் என்ன உத்தரவாதம் சொல்லுங்க? நாளைக்கு கோபம் வரும், விசுவாசத்தை காட்டுறேன்னு என்ன கூட கொன்னுடுவாங்க. நான் அந்த மனுஷங்க யாரையும் பார்க்க கூடாதுன்னு நினைக்கிறேன். இதுல நீ என்ன அங்க போய் வாழ வைக்க போறேன்னு சொல்றியா? கோபமாக கேட்க மகள் கூறியதை கேட்டவர் மனதில் வந்த இருவரின் தன்மை இவள் கூறியதையும் போக்கியது. அப்படியெல்லாம் நடக்காது மகிழு, உங்க அப்பாவுக்கு போகணும்னு விதி இருந்திருக்கு, அதான் நம்மளை விட்டுட்டு போயிட்டாரு. எனக்கு அந்த குடும்பத்து மனுஷங்களை பார்த்தா நல்ல விதமாக தான் தெரியுது. நான் ஒத்த மனுஷியா இருந்து உங்க 3 பேரையும் நல்ல வாழ்க்கை அமைச்சு தரணும். உங்க அப்பா செய்ய வேண்டிய கடமையை இனிமே நான் தான் செய்யணும்டி. தானா தேடி வர சம்மதத்தை வேண்டான்னு எப்படிம்மா சொல்ல முடியும்? வந்தவங்க வீட்டில் பேசிட்டு நல்ல நாள் பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. வந்தா வேண்டான்னு சொல்லி எப்படிம்மா அவ்வளோ பெரிய குடும்பத்தை அவமானப்படுத்த முடியும்? பொறுமையாக அவளுக்கு புரிய வைக்க முயன்றார். என்னால முடியாதுமா, அப்பா கடைசி நிமிடம் துடிச்ச துடிப்பு இன்னும் என் நெஞ்சுக்குள்ள அப்படியே இருக்குமா. தயவு செய்து என்னை நோகடிக்காதீங்கம்மா. தானாக தேடி வரும் இந்த சம்மதத்தால் மட்டுமே நிச்சயம் பாதுகாப்பையும் நன்மையையும் தன் மகளுக்கு தரும் என்பதை உறுதியுடன் நம்பியவர், மகிழு, நீ இதுக்கு ஒத்துக்கிடல, ஒத்துக்கிட்டே தான் ஆகணும். அவங்க வந்து கேட்டா நான் சம்மதம் தான் சொல்லுவேன் கோபமுடன் கூறினார். அன்னையின் உறுதி அவளை கலங்கடிக்க தந்தையும் முகம் நினைவில் வர, வரட்டும், அவமானப்பட்டு போகட்டும், அப்பதான் எங்க அப்பா பட்ட வேதனை அவங்களுக்கு தெரியும். கல்யாணமே பண்ணாம இருந்தாலும் இருப்பேனே தவிர அந்த வீட்டு மருமகளை மட்டும் நான் போகவே மாட்டேன் உறுதியுடன் கூறியவள் விலகிச் செல்ல முயல, ஒரு நிமிஷம் நில்லடி, நாங்கள் 3 பேரும் உயிரோட இருக்கணும்னா நீ இதை சம்மதிச்சே தான் ஆகணும் என்றவர் வேகமாய் தள்ளி அமர்ந்து படித்து கொண்டிருந்த தன் மகள் மற்றும் மகள் இருவரையும் அழைத்து கொண்டு சமையலறைக்குள் நுழைந்தார். என்னம்மா என்னை பிளாக்மெயில் பண்றியா? நீ என்ன செஞ்சாலும் சரி, நான் ஒத்துக்கிடவே மாட்டேன் என்க. அதே நேரம் தன் தம்பி மற்றும் தங்கை அலறும் சத்தம் கேட்க வேகமாய் சத்தம் வரும் திசையை கண்டாள். படத்தில் வருவது போல் மண்ணெண்ணெய் மூவரின் மேல் ஊற்றிக் கொண்டிருக்க தன் அன்னை தன்னை சம்மதிக்க வைக்க கூறுகிறார்கள் என்று நினைத்திருக்க இப்போது உண்மையிலே அதை செய்ய போகவும் வேகமாய் சென்று தடுக்க முயன்றாள். ஐயோ அம்மா, என்னம்மா இது, விடுங்கம்மா முதல்ல என்றவாறு தவிப்புடன் தடுக்க, நீ சம்மதம் சொன்னா தான் நான் உயிரோட இருப்பேன் என்றவர் தீப்பெட்டியை எடுக்க அழுகையில் அப்படியே அமர்ந்தாள். அக்கா தங்கை தம்பி இருவரும் அழுகையுடன் தன்னை கெஞ்சி அழைக்க பதில் கூற முடியாது, அவர்களை காப்பாற்றவும் முடியாது தடுமாறினார். தந்தை கடைசியாக இருவரையும் தன்னிடம் ஒப்படைத்தது மட்டுமே ஞாபகம் வர, சரி நான் இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிறேன், ப்ளீஸ்மா என்னை விட்டுட்டு போகாதீங்க அவரின் காலினை பிடித்து கெஞ்ச தன் மகளுக்கு பிடிக்காத மன வாழ்க்கையில் தானே தள்ளுவதை எண்ணி அழுகையுடன் அவளை கட்டி அணைத்து கொண்டார் நாகரத்தினம். நன்றி.